அனைவருக்கும் வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி, தமிழருக்கான வலையொலி. இன்று தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக பேசப்படுகின்ற செய்தி, அரக்கோணம் பெண்ணை திமுக இளைஞரணியை சேர்ந்த நிர்வாகி ஒருவர் திருமணம் செய்து அரசியல் உயர் பதவிகளில் இருப்பவர்களிடத்தில் அவரை அவருக்கு இணங்க வைக்கும் இந்த செய்தி, அதை கேட்டு அந்த பெண் அவரிடமிருந்து தப்பித்து வந்து இன்று சமூக வலைத்தளத்தில் பேசுபொருளாக இருக்கிறது. இந்த செய்தியை எந்த முதன்மை ஊடகங்களும் ஒளிபரப்பு செய்யவில்லை. உண்மையை வெளி உலகுக்கு கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இந்த பிரதான ஊடகங்கள் 20க்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்து அரசியல் உயர் பதவிகளில் இருப்பவர்களுக்கு இணங்க செய்யும் செயலை அந்த திமுக இளைஞரணி செயலாளர் தெய்வ செயல் என்ற நபர் செய்து கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை அந்த அரக்கோண அபலை பெண் பதிவு செய்து கொண்டு வருகிறது. இந்த காணொலியை பாருங்க, உங்களுக்கே புரியும்.
எனக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. ஏன் தப்பு, நான் வந்து தப்பு பண்ணியிருந்தா கவர்னர் வரையும் என்னால் போக முடியுமா சார்? இல்லை ஐஜி வரையும் தான் போக முடியுமா? எனக்கு இதுக்கு மேலே தன்னம்பிக்கையே இல்லை சார். நான் எவ்வளோ போராடிட்டேன் இதில். எனக்கு இப்போ என்ன சொல்கிறேன்னா, பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க தயவு செஞ்சு வந்துடாதீங்க வெளிலன்ற மாதிரி ஒரு இதுவாயிடுச்சு. அப்போ எனக்கு இருந்தது இல்லை, வெளில வரணும், இவனுக்கு கொடுக்க முதலமைச்சர் இவனுக்கு கொடுக்க போகிற தண்டனையில் இனிமேல் யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்ற ஒரு மனநிலையில் நான் வெளில வந்தேன். ஆனால் இப்போ நடக்கிற இது வேணாப்பா, நம்மளே அசிங்கப்படுத்திடுறாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு சார். தைரியமாக வந்து வீடுலேருந்து பேருலேருந்து எல்லாத்தையும் நியூஸில் போட்டு வீடு எங்கே இருக்குது, பேர் எங்கே இருக்குது, என்ன என்ன அட்ரஸ் என்ன எல்லாத்தையும் போட்டாங்க. இவ்வளோ நான் டிஎம்கேல இருக்கான்ற மாதிரி தான்.
அவரை இன்று வரை கைது செய்யவில்லை. தற்பொழுதுதான் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இன்று காலை ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். அதை பார்க்க நேர்ந்தது. அவருடைய சவுக்கு ஊடகத்தில் பணி செய்யும் ஒளிப்பதிவாளராகவும் வடிவமைப்பாளராகவும் இருவரை தமிழ்நாடு அரசு காவல்துறை கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்திருக்கிறது என்று. காரணம், 2023 தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு வாகனத்தில் தலைக்கவசம் போடாத ஓட்டினதுக்கு 2023 ஓட்டியதற்கு இன்று கைது. அன்றைய தேதியில் அந்த தலைக்கவசம் அணியாத ஓட்டி அந்த வழக்குக்கு 500 ரூபாய் அபராதம். இன்றைய தேதியில் 1000 ரூபாய் அபராதம், அதற்கு கைது. ஆனால் இதே திமுகவை சேர்ந்த இளைஞரணி செயலாளர் தெய்வ செயல் அரக்கோணத்தை சார்ந்த ஒரு ஏழை பெண்ணை ஏமாற்றி மிரட்டி திருமணம் செய்து ஒரு பெண்ணு மட்டுமில்ல, அந்த பெண் கூறுவது கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பெண்களை இது போன்று இவர் பயன்படுத்தியிருக்கிறார் என்று. இந்த பிரச்சனைக்கு வழக்கும் இல்லை. வழக்கு பதிவு செய்து கைது செய்வதற்கு முன்பாக முன்ஜாமீன் வழங்குகிறது நீதிமன்றம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாக அந்த பெண் இந்த பிரச்சனையை சமூக ஊடகத்தில் பேசி சமூக ஊடகங்கள் இந்த செய்திகளை எல்லாம் பரப்பிய பிறகு இன்று வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வசெயல் கைது செய்யவில்லை. தலைக்கவசம் அணியாமல் 2023 வாகனம் ஓட்டியதற்கு இன்று கைது செய்கின்ற இந்த காவல்துறை இன்று அரக்கோணத்தில் பெண்களை தவறாக பயன்படுத்தும் இந்த திமுக இளைஞரணி நிர்வாகி கைது செய்யாமல் இருப்பது ஏன் என்ற கேள்விதான் மிஞ்சுகிறது. திமுக அரசுக்கு சவுக்கு சங்கர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களே சரியான சங்கு ஊதுவார்கள் என்ற தெரிகிறது. ஏனென்றால் திராவிட மாடல் அரசு கொலை, கொள்ளை, லஞ்சம், கற்பழிப்பு, ஊழல் என்று இதில் தான் அதிகப்படியே செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் பணி 0% அளவிற்கு மக்கள் பணி செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அனகாபுத்தூரில் இருக்கின்ற ஏழை மக்களின் வீட்டை இடித்து அந்த மக்களின் அழுக்குரல்களை கேட்க முடியாத ஒரு சூழல். இந்த காணொலியை பாருங்க, உங்களுக்கே புரியும். 40 வருடமாக தனியார் கல்லூரி அரசு நிலத்தை அபகரித்து கட்டடம் கட்டி கல்லூரி நடத்தி கொண்டு வருகிறது. அதன் மீது ஒரு ஆக்கிரமிப்பு என்று பதிவு செய்ய முடியவில்லை. அதை இடித்து அந்த இடத்தை அரசு கழகப்படுத்த முடியவில்லை. ஆனால் வாக்கு செலுத்திய ஏழை மக்கள் நீர்நிலை ஓரமாக ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக, அதுவும் இன்று நேற்றல்ல, 60 ஆண்டு காலமாக அவர்கள் அங்கே வாழ்கிறார்கள். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அந்த மக்களின் வீட்டை இடித்து தரமட்டமாக்கி அந்த இடத்தில் அந்த அழுக்குரல்கள் என்பது கேட்க சகிக்க முடியவில்லை. குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் என்று ஒரே நாளில் குடியிருந்த கோயில் என்று சொல்வார்களே, அந்த இடத்தை தரமட்டமாக்கி நடுத்தெருவில் நிறுத்திய இந்த திராவிட மாடல் அரசு யாருக்கான அரசு என்று மக்கள் நீங்களே சிந்தித்து பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் 2026 இந்த திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி வந்தால் மக்களின் நிலை என்னவாகும் என்பதை மக்கள் நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அதுபோல வாக்குக்கு 500 1000 என்று தருகிறார்கள் என்று அதை வாங்கி கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்தினால் இன்று அனகாபுத்தூர் போல, ஏற்கனவே கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, செம்மஞ்சேரி போல தமிழ்நாடு முழுக்க ஏழைகள் நடுவீதியில் வர வேண்டிய சூழல் உருவாகிவிடும் என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதுபோல ஊடகம் மீது நடத்துகின்ற இந்த அடக்குமுறை திமுக அரசு தவிர்த்தால் நல்லது. இல்லை என்றால் எந்த ஊடகம் உங்களை இன்று தூக்கி பிடித்து கொண்டு கொண்டாடுகிறதோ அந்த ஊடகமே உங்களை தரையில் போட்டு மிதித்து விடும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒருபோதும் ஊடகத்தை நசுக்குவது, ஊடக அடக்குமுறை என்பது தீர்வாகாது. ஊடகம் என்பது நல்ல ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படும். அதை அதன் போக்கில் விடுவதுதான் சிறந்தது. அதை தவிர்த்து ஊடகத்தை அடக்கி கையாளலாம், ஒடுக்கிவிடலாம் என்று நினைத்தால் அது உங்கள் ஆட்சிக்கு எதிராக திரும்பும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.